கோவை பட்டீஸ்வரர் கோவிலில் நடைபெற உள்ள கும்பாபிஷேக நிகழ்ச்சி பேரூர் ஆதீனம் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கோவையின் முக்கிய திருக்கோவிலாக விளங்கும் பட்டீஸ்வரர் கோவில் குடமுழுக்கு செய்து பதினான்கு ஆண்டுகள் நிறைவு அடைந்ததை அடுத்து மீண்டும் கோவிலுக்கு குடமுழுக்கு செய்ய தமிழக அரசு ஆணை பிறப்பித்தது. அதற்காக கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக உள்ளே இருக்கும் மூலவர்களுக்கு பாலயானம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோபுரம், விமானங்கள் மூலம் சன்னதி உள்ளிட்ட பகுதிகளில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. கடந்த வாரத்தில் வந்த இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பட்டீஸ்வரர் கோவிலுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி குடமுழுக்கு செய்ய முடிவு செய்யப்பட்டது என்று கூறிவிட்டு சென்றார். அதனால் பணிகள் தற்போது வேகமாக நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் அருகே உள்ள ஊர் பொதுமக்கள் மற்றும் சிவனடியார்கள் கோவிலுக்கான பணிகளை செய்யக்கூடியவர்கள் உள்ளிட்டவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேரூர் ஆதீனம் மருதாச்சல அடிகளார் தலைமை வகித்தார். பின்னர் கோயிலுக்கான பணிகளை உடனடியாக விரைந்து முடிக்க வேண்டும் என்றும், தாங்கள் விருப்பமுள்ள பக்தர்கள் கோயிலுக்கு இலவசமாக பணிகளை செய்ய ஆர்வம் காட்ட வேண்டும் என்றும், குறிப்பிட்ட தேதியில் குடங்களுக்கு குடமுழுக்கு நடைபெறுவதற்கு அனைத்து பொதுமக்களும் சிவனடியார்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறினார். அதேபோல குடமுழுக்கு சம்பந்தமான பணிகளை ஒவ்வொரு ஒவ்வொருவரிடமும் கேட்டு அதற்கான பணிகள் ஒப்படைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பணிகள் முடிந்ததாக கோவில் உதவி ஆணையர் தெரிவித்தார். கூட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தனர்.
திருவிழா அருமையான முறையில் நடைபெறுவதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பையும் நல்க வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். போற்றுவோம். செங்கமலத் பொன்பாதம் தந்தருளும் சேவகனே, அங்கணரசை அடியோங்கட்காரமுதை நங்களர் பெருமானே, பாடிநலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். போற்றுவதற்கும் நாளும் நம்மை நினைவுபடுத்தக்கூடிய அருள்மிகு அமலவாண பெருமான்.